பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயம் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் சவாலாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா களைகள் தான். நம்ம பயிர் வர்றதுக்கு முன்னாடி களைகள் வந்து காட்ட முடியுது. இந்த களைகளை பிடுங்கி வீசலான்னு பார்த்தாலும் ஆள் பற்றாக்குறை, செலவுகள் அதிகமாகுது. களைக்கொல்லி அடித்து கட்டுப்படுத்தலான்னு பார்த்தாலும் மண் வந்து கெட்டு போகுது. அதனால் விளைச்சல் வந்து குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு ஒரே ஒரு தீர்வை, சுலபமான முறையை நான் சொல்கிறேன், அது நரிப்பயிர் தான். இந்த நரிப்பயிரை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, நம்ம விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நரிப்பயிரை ஒரு ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படியே ஃபுல்லாக வீசி விட்டுட்டு, அடுத்து நம்ம வாழையோ மஞ்சளோ சேனக்கிழங்கோ எந்த பயிரை வைக்கிறோமோ அந்த பயிரை வச்சுட்டு தண்ணி நல்லா பாய்ச்சிட்டிங்கன்னா போதும். களைகள் வர்றதுக்கு முன்னாடி இந்த நரிப்பயிர் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதனுடைய வளர்ச்சி ஸ்பீடாக இருக்கும். ஒரு பயிர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 அடி ஒரு அடியை கவர் பண்ணும். அப்படியே ஃபுல்லாக காட்டை ஃபுல்லாக கட்டிடும். அப்போ களைகள்னால வளர முடியாது. களைகளை விட வேகமாக வளரக்கூடியது இந்த நரிப்பயிறு. அப்படி வந்துருச்சு, காட்டை மூடிருச்சு அப்படின்னா சூரிய வெளிச்சம் மண்ணில் இறங்காது. அடுத்து களைகள் வர்றதுக்கு உண்டான வழியை இது ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால தான் நரிப்பயிரை நம்ம இதுக்கு தேர்வு செய்கிறோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அடுத்த 3 மாதத்துக்குள்ள இந்த நரிப்பயிறு தானாக செத்து மடிஞ்சிரும். அந்த 3 மாதங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் ஆகட்டும் வாழையாகட்டும் அது பெருசாகி காட்டை மூடிரும், வெளிச்சத்தை கீழே விடாது. அதனால களைகள் அடுத்து வராது. ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு இந்த நரிப்பயிர் பார்த்துக்கும். அடுத்து வந்து நம்ம பயிரை காட்டை மூடிறதுனால களைகளை கட்டுப்படுத்திடும். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன அப்படின்னா, இது அப்படியே நல்லா ஒரு நில போர்வை உருவாக்குறதுனால ஒரு சூரிய வெளிச்சம் நேரடியாக மண்ணுக்கு இறங்காது. நம்ம கட்டுற தண்ணி வந்து ஆவி ஆகாது. மேல் மண்ணை குளிர்ச்சியாக வச்சிருக்கிறதுனால நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக பெருகும். மண்புழுக்கள் எல்லாமே மேற்பகுதியில் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா குளிர்ச்சியான சூழ்நிலையில் மண்புழுக்கள் அதிகமாக பரவும்னு நம்ம சொல்லியிருந்தோம். நுண்ணுயிர்களும் நிறையா பெருக ஆரம்பிக்கும். பயிருக்கு தேவையான நீரும் சீராக கிடைக்கிறதுனால உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த நரிப்பயிரினுடைய இலைகள் வந்து தலைச்சத்து இருக்கிறதுனால மண்ணில் அப்படியே விழுக ஆரம்பிக்கிறோம். அப்படியே 3வது மாதங்கிறப்ப ஃபுல்லாக விழுந்துடும். அதுவே வந்து உங்களுக்கு உரமாக மாறிக்கும். இன்னொரு டைம் இதனுடைய பலன்களை சொல்கிறேன். களைகளை கட்டுப்படுத்தும், ஈரப்பதத்தை மேல் பகுதியில் அப்படியே வச்சிருக்கும். அதனால் நுண்ணுயிர்களுடைய பெருக்கங்கள் அதிகமாகும், மண்புழுக்களுடைய பெருக்கங்கள் அதிகமாகும். அடுத்து இந்த இலைகள் கொட்டி அதுவே உரமாகவும் மாறிக்கும். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இது வந்து ஒரு சாம்பிளுக்காக நம்ம போட்டு வச்சிருக்கிறோம். இது 6வது நாள் தான் ஆச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். களைகளுக்கு முன்னாடி ஸ்பீடாக வந்துடும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து காட்டை மூடிக்கும். இது வந்து கொஞ்சம் நிறையா போட்டு வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி தான் பட்ட பட படப்படன்னு வந்துடும். வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பயிர்கள் இருக்குது. இது வந்து குத்து பயிர், இது வந்து படர் பயிர். நீங்கள் தேர்வு செய்யக்கூடியது படர் பயிர் தான் தேர்வு செய்யணும். இந்த பயிர் எப்படி இருக்கும் அப்படின்னா சன்னமாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சன்னமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெருவட்டாக இருக்கும். இது வந்து படர் பயிர், இது வந்து குத்து பயிர். இந்த பயிர் 150 ரூபா வரலும் இன்னைக்கு மார்க்கெட்டில் போகுது. இது வந்து 100 ரூபாய்க்கு போகுது. ஏன் நான் படர் பயிர் குத்து பயிர்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நிலத்துல படர்ந்துட்டு போக வேண்டும். குத்துப்பயிராக இருந்தால் செடிகள் மேலே, மஞ்சள் செடிக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிடும். அதனால் அதை தேர்வு செய்யாதீங்க. கேட்கும் போதே எனக்கு படர் நரிப்பயிறு தாங்க அப்படின்னு கேட்டு கடையில் வாங்குங்கள். ஒரு ஏக்கராவுக்கு 10 கிலோ. நம்ம என்ன பயிரை வைக்கிறோமோ வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை வீசி விட்டுட்டு நம்ம பயிரை பயிர் பண்ணிட்டு தண்ணி நல்லா கட்டுனீங்கனாவே போதும். படர் பயிர் வந்து சின்னதாக இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். அது வந்து படர் பயிர். குத்துப்பயிர் கொஞ்சம் பெருவட்டாக இருக்கும். குத்துப்பயிர் வாங்காதீர்கள். இது வந்து 5 நாளத்த செடி. உங்களுக்கு வீடியோலையும் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ தூரம் காட்ட கட்டி மூடி வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரே செடி வச்சிங்கனாவே போதும், அப்படி இவ்வளோ தூரத்துக்கு கவர் பண்ணும். இந்த மாதிரி முறைகளை நீங்கள் வந்து பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தி மண்ணை வளப்படுத்தி விவசாயத்தில் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.